இப்போ இளைய தளபதி வந்து தீவிரமா அரசியல் ஈடுபட்டு இருக்காரு. அவர் உங்களை கூப்பிட்டு நீங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகுதி கொடுத்தா அதுக்கு வாய்ப்பு இருக்கா? கூப்பிட்டு உங்களை கூப்பிட்டு உங்களை அப்ரோச் பண்றாரு. நீங்க வந்து சோசியல் சர்வீஸ் நல்லா பண்றீங்க, மக்கள் மத்தியில உங்களுக்கு நல்ல ஃபீட்பேக் இருக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நிறைய பேர் தமிழர்கள் உயிரிழந்திருக்காங்க
சார் இல்ல சார், வெற்றி கழகத்துல உங்களை கூப்பிட்டு உங்களை வேலை பார்க்க சொன்னா நீங்க பார்க்கலாம்.
சார் அரசியல் எனக்கு அறிவு இல்லை சார். அவ்வளோ பெரிய ஆள் இல்லை சார். நான் சாதாரண பையன் சார், எனக்கு தெரியாது சார். அதெல்லாம் அரசியலாம் தெரியாது சார்.
குவைத்துல வந்து தமிழர் வந்து இறந்துட்டாங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார். உண்மையாக மனசு கஷ்டமாக இருந்தது சார். அதாவது நம்மளால முடிஞ்சதை பண்ணணும்னு நினைக்கிறேன். வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக பண்ணுவேன் சார்.
அங்க போய் பார்க்கல சார்.
கண்டிப்பாக பார்க்கணும்னு இருக்கு சார்.
சார், ஆரம்பத்துல உங்களுக்கு காமெடி இப்போ உங்களுக்கு காமெடி அந்த அளவுக்கு எதிர்பார்க்க பார்க்க
சார் அது முன்னாடி ரியாலிட்டி ஷோவில் காமெடி காமெடி ஷோ பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நம்ம ஹோஸ்ட்டாக பண்ணுறதுனால திருப்பி அந்த மாதிரி பண்ண முடியறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. நம்ம ஹோஸ்ட்டாக
இப்போ உங்களை ஒரு சீரியஸான ஒரு பர்சனா பார்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சாங்க. அது காமெடி வந்து ஒரு
மக்கள் பார்க்குறாங்களா, அதே போதும் சார் எனக்கு. மக்களுக்கு நம்ம நம்ம ப்ராசஸே வந்து என்னன்னா நம்மளால ஒருத்தராவது பயனடையணும், அவ்வளோதான் சார். மற்றபடி வேறு எதுவுமே இல்லை
சார். இப்போ இளைய தளபதி வந்து தீவிரமா அரசியல் ஈடுபட்டு இருக்காரு. அவர் உங்களை கூப்பிட்டு நீங்க நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகுதி கொடுத்தா அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார். அவங்களால
நீங்க நீங்க நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அவர் கூப்பிட்டு உங்களை கூப்பிட்டு உங்களை அப்ரோச் பண்றாரு. நீங்க வந்து சோசியல் சர்வீஸ் நல்லா பண்றீங்க, மக்கள் மத்தியில உங்களுக்கு நல்ல ஃபீட்பேக் இருக்கு அப்படின்னு நீங்க எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார் எனக்கு அரசியல்லாம் தெரியாது சார். அரசியல் போகிற அளவுக்கும் எனக்கு தகுதி இல்லை, அறிவும் இல்லை சார். ஏன்னா அங்கே அந்த அந்த அளவுக்குனா பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ் தான் அங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு எனக்கு அறிவு கிடையாது, உண்மையாக சொல்கிறேன் சார். அந்தளவுக்கு எனக்கு தகுதி இல்லை சார். நான் ஒரு சாதாரண ஆள் சார். நான் சாதாரண சேவகன் சார். எனக்கு வந்து பதவி அதெல்லாம் தெரியாது சார். உதவி மட்டும்தான் சார் தெரியும்.
அந்த உதவியே அரசியல சேர்ந்து பண்ணுவீங்களா?
இல்லை சார், அரசியல் எங்கள் வீட்டிலாம் ஒத்துக்க மாட்டாங்க சார். எனக்கும் அது வந்து எப்படின்னா சார் தெரியாது சார். அந்த அறிவு இல்லை சார் எனக்கு.
இப்போ இப்போ ஒரு காமெடி நடிகராக இருக்க சூரி ஹீரோவா படம் இந்த தெரி திரையுலகில் வந்து அந்த காமெடி இடம் ஃபுல் ஆகல அப்படின்னு நிறைய கருத்து.
ம்
அதுக்கு நீங்க ட்ரை பண்ணிருக்கீங்களா? அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கா?
நீங்க யார்கிட்ட அப்ரோச் பண்ணிருக்கீங்க?
இது சார்
சூரி சாருடைய இடத்தை ஃபில்ஃபில் பண்றதுக்கு நீங்க அப்ரோச் பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
சார் சார் உங்ககிட்ட நான் தனியாக வந்து அப்ரோச் பண்ணுவேன் சார்.
யார்கிட்ட அப்ரோச் பண்ணி?
சார் வந்ததுலேருந்து போன ஜென்மத்துல எங்கள் மாமனாராக இருந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு கேள்வி கேட்குறீங்க. இல்லை சார், அப்படிலாம் இல்லை சார். அவங்களாம் லிஜெண்ட் சார். அந்த அளவுக்கு ரொம்ப வளர்ந்து சார்.
சரி, அரசியல் இருக்கணும்னா என்ன அறிவு இருக்கணும்னு நினைக்கிறீங்க? இப்ப அறிவில்லை அறிவில்லைன்னு சொல்றீங்க, எனக்கு போதுமான அறிவு இல்லைன்னு சொல்றீங்க. அரசியல் இருக்கணும்னா என்ன அறிவு இருக்கணும்னு நினைக்கிறீங்க? அரசியல்வாதிகள் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளா பெரிய அறிவாளிகள் நினைக்கிறீங்களா? இல்ல எப்படி அவங்க வந்து அதுக்குன்னு தனியா படிச்சு வந்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு ஃபர்ஸ்ட் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு அறிவு இருக்கும் சார். எனக்கு இல்லை சார். இப்படிலாம் கேட்டேன் என்ன அது அதுக்கு தெரியாதுங்க எனக்கு. உண்மையிலே தெரியாதுங்க. அதுக்கு நிறைய அனுபவம் வேணும், எல்லாமே வேணுங்க. அந்த அனுபவம் எனக்கு இல்லைண்ணே. நான் சாதாரண சின்ன பையன், பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருந்தேன். சும்மா எனக்கு தெரியாது. என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன், அவ்வளோதான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.